வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ டூ ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Gujarat State Petronet. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ நமக்கு வந்து கியூ த்ரீயோட காலகட்டங்கள் முடிஞ்சு ரிசல்ட்டுக்காக வெயிட்டிங். இப்போ இந்த காலகட்டங்களில் நமக்கு ஒரு இதோட இந்த குவார்டர்லி சைக்கிளில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்க்கு மேலவே இது வந்து இவங்க வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. இந்த நிலையிலேருந்து நமக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த அனாலிசிஸில் பார்க்க போகிறோம். கியூ டூவோட பெர்ஃபார்மன்ஸஸை ரிவ்யூ பண்ணிவிட்டு நம்ம வந்து அனாலிசிஸ்குள்ளே போகிறோம். இப்போ நமக்கு வந்து ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. Medium financial strength, mid affordability in valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ் ப்ரைஸ் டார்கெட்டாக முந்நூற்றி முப்பத்தி அஞ்சுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் முந்நூற்றி பத்தொம்போதுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூ சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. High rate moderately high rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்குது. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. அதே சமயத்தில் பிஇ க்ரோத் டிடிஎம் பார்த்தோம்னாக்க பாயிண்ட் ஃபைவ் மைனஸ் நெகட்டிவ்ல இருக்குது. நெட் கேஷ் ஃப்ளோ நெகட்டிவ்ல இருக்குது point six. Relative return Nifty versus one இயரில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இருபத்தி மூணு பர்சன்ட் இது கீழே போன வருஷத்துக்கு இறங்கி இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். Beta score point eighty four அப்படிங்கிறதுனால நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாகவும் சரி குவார்டர்லியும் சரி ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. இபிஎஸோட ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக அஞ்சு புள்ளி நாலு பர்சன்ட் குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸில் நமக்கு ஏதாவது என்ன இருக்குன்னு பார்ப்போம். இவங்க வந்து சிட்டி கேஸ் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் அதுதான் வந்து மேஜராக இந்த குவார்ட்டருக்கு இருந்திருக்கு. கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் ரெவென்யூ கான்ட்ரிபியூஷனாகவும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு பர்சன்ட் ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷனாகவும் வந்திருக்கு. கேஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அந்த செக்மெண்ட்ல வந்து பத்தொம்போது பர்சன்ட் ரெவென்யூவாகவும் ஆனால் ப்ராஃபிட் வந்து ஐம்பத்தி மூணு பர்சன்ட் கேஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸில் ப்ராஃபிட் இந்த குவார்ட்டருக்கு கிடைச்சிருக்கு. ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது இதே மாதிரி தான் இது ரிஃப்ளெக்ட் ஆகுது. மோர் ப்ராஃபிட் வந்து கிரான்ஸ் கேஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ்ல இருந்தும் மோஸ்ட் ரெவென்யூங்கிறது சிட்டி கேஸ் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ்ல இருந்தும் இவங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம்.
குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசனுங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது ஒன்று புள்ளி மூணு பர்சன்ட் குவார்டர்லி ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் ஏழு புள்ளி நாலு பர்சன்ட் கம்மியாக இருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு எண்பது கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. ஒரு ஐம்பது ஐம்பத்தி நாலு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு ரூபா குறைஞ்சு நாலு புள்ளி ஆறுங்கிற லெவல்ல இப்போ இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா பதினெட்டு புள்ளி மூணுன்னு இருக்கு. நம்ம ஃப்ராக்ஷன் எடுத்துட்டு பார்த்தோம்னா ஸ்டாக்னேட் ஆகுது. ஆனால் இவங்க அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கிறாங்க. அதனால இவங்களுக்கு வந்து கரெக்ஷன் வந்து தான் ஆகணும்னு இல்லை. ஆனால் சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் கம்மியாகிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு ட்ரேடர்ஸுடைய எஸ்டிமேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ மார்க்கெட்டை கீழே கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பார்ப்போம் நம்ம ட்ரேடர்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கங்கிறத நம்ம பார்ப்போம். இது வந்து கொஞ்சம் இந்த குவார்ட்டருக்கு குறைஞ்சிருக்கு. இதோட இது வந்து ஸ்டாக்னேட்டட் பொசிஷன் அப்படின்னு சொன்னாக்க கன்சாலிடேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் புள்ளி இருபத்தி எட்டு பர்சன்ட் கம்மி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் புள்ளி பதிமூணு பர்சன்ட் கம்மி பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆனால் எஃப்ஐஐஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி முப்பத்தாறு பர்சன்ட் இந்த குவார்ட்டருக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ இரநூத்தி பதினொன்னுன்னு இருக்கு. அது புக் வேல்யூ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. ஃபேர் ப்ரைஸ் இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு, கரண்ட் ப்ரைஸ் முந்நூற்றி பத்தொம்போது, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி ஜீரோ எட்டுன்னு இருக்கு. லெஸ் தென் டூ இருக்கிறதுனால ரேஷியோ நமக்கு லெஸ் தென் டூ இருக்கிறதுனால இது அஃபோர்டபிலிட்டியில் இருக்கு. ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபி அஃபோர்டபிலிட்டியில் இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ இந்த நிலையிலிருந்து இவங்களுக்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ், நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது ஒன்று, ஒன்று புள்ளி இருபத்தஞ்சு, ஒன்று புள்ளி அஞ்சு அப்படின்னு வச்சுருப்போம். ஸோ இப்போ இப்போ ஒன்று ஒன்றை கடந்து பாயிண்ட் ஜீரோ எயிட் கூட இருக்கிறான். அதனால ஒன்று புள்ளி இருபத்தி அஞ்சு ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் ஒன்று புள்ளி அஞ்சு நமக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்க வாய்ப்பு இருக்கும். இப்போ இந்த நிலையிலேருந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்து ஒன்று புள்ளி இருபத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெசிஸ்டன்ஸ் ஆகுதுன்னா இது வந்து முந்நூற்றி அறுபத்தி எட்டுன்னு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. அதே இது ஒன்று புள்ளி அஞ்சுனாக்க நானூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. அது இந்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் அடுத்த குவார்ட்டரில் பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி இதில் அப்டேட் கிடைக்கும். ஸோ இப்போ இவன் வந்து முந்நூற்றி அறுபத்தி எட்டு நானூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்சைட் மூமெண்ட்டாக இருக்க வாய்ப்பு இருக்கும். கீழே வந்தது அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து இரநூத்தி இருபத்தி ஒன்றோ இல்லாட்டி இரநூத்தி ஐம்பதோ நமக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ இப்போ இந்த இதுதான் நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு.
இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நம்ம இந்த இடத்துல கவனத்தில் எடுத்துக்கிறோம். கிட்டத்தட்ட ஆல்மோ தேர்ட் குவார்ட்டருடைய பீரியட் முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ இந்த இடத்துல more than fifty percent of the cycle வந்து அவங்களுக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. இந்த நிலையிலிருந்து தான் நம்ம இனிமேல் சப்சிக்வெண்ட்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய மொமெண்டம்ங்கிறது இபிஎஸோட நம்ம மொமெண்டம் அசஸ் பண்ணுறோம். அது கரண்ட் இபிஎஸோட டிடிஎம்ங்கிறது பதினெட்டு புள்ளி முப்பது, அது ஆவரேஜ் பண்ணும்போது நாலு புள்ளி ஐம்பத்தி எட்டு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நாலு புள்ளி ஐம்பத்தெட்டுங்கிறது தான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். அதை நம்ம வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற நாலு புள்ளி இருபதோட கம்பேர் பண்ணும்போது எஸ்டிமேஷன் கூட தான் இருக்குது. எஸ்டிமேஷனை காட்டிலும் குமுலேட்டிவ் ஆவரேஜும் கூட தான் இருக்குது. ஸ்டாக்கும் வந்து அஃபோர்டபிலிட்டியில் இருக்குது. அப்படிங்கும்போது இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடச்சி இவன் வந்து போ இந்த குவார்ட்டருக்கு, அதாவது கியூ த்ரீக்கு போயிருப்பான். கியூ ஃபோருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு தான் நமக்கு தெரியும். ஸோ இப்போ கியூ த்ரீக்கு அது மாதிரி தான் போயிருப்பான். இப்போ அந்த நிலையிலேருந்து தான் இப்போ மூமெண்டம் பிக்கப் ஆகிக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இவங்களுடைய ரேஞ்ச் ப்ரைஸோட ரேஞ்சுக்கு வந்து நம்ம வந்து சார்ட்டில் பார்க்குறோம். கரெக்டாக நம்ம என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டில் உடச்சிருப்பாங்க. நம்ம போன இங்கே இரநூத்தி எண்பது போன குவார்ட்டர்லேயே நம்ம வந்து அந்த சப்போர்ட் பாயிண்ட் மார்க் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ இந்த இரநூத்தி எண்பதுங்கிற இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு அப்படியாவே பிரேக் பாயிண்ட்டையும் உடச்சி ஆர் ஒன்னை நோக்கி போயிட்டுருக்கிறோம். இப்போ நம்ம இதில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை பார்த்துருவோம். நமக்கு வந்து பிபிங்கிறது முந்நூற்றி அஞ்சு, பிபிக்கு கீழே வந்தால் எஸ் ஒன் இரநூத்தி எண்பதுலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு, எஸ் டூ இரநூத்தி ஐம்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி அறுபத்தி மூணு. இது குவார்டர்லிக்கான ஃபிகர். இப்போ பிபி முந்நூற்றி அஞ்சு மேலே உடச்சி போகும்போது ஆர் ஒன் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு டு முந்நூற்றி முப்பத்தி மூணு, ஆர் டூ முந்நூற்றி நாற்பத்தி மூணு டு முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு. இப்போ இவன் பிபியை உடைச்சிட்டான். எஸ் ஒன்லேருந்து பிபியை உடைச்சிட்டான். உடைச்சிட்டு ஆர் ஒன்னோட நெருக்கி போய்கிட்டு இருக்கிறான். நமக்கு ஆர் ஒன்னோடைய லோயர் பாயிண்ட் வந்து முந்நூற்றி இருபத்தி ரெண்டு. இப்போ இவன் முந்நூற்றி பத்தொம்போது ரேஞ்சுக்குள்ளே இவன் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து நமக்கு ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டான்னு தெரியுது. முந்நூற்றி முப்பத்தி மூணு வரைக்கும் போக போகிறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இதுதான் இப்போ போய்கிட்டு இருக்கு. சப்போஸ் இப்போ இந்த இடத்துல தொட்டுட்டு புல் பேக்னு வந்தாலும் பிபி வரைக்குமான வாய்ப்புகள் புல் பேக் வரலாம். புல் பேக் வந்துட்டு அப்சைட் மூவ்மெண்ட் அப்படின்னு சொன்னால் அது ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.